Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு மீடியம் பட்ஜெட் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய் மொழி. இந்த ஆரல்வாய் மொழியில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து உங்களுக்கு 4 சென்ட், 4 சென்ட் பரப்பளவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம், ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 BHK உடைய ஒரு வீடு இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடை உள்ளே பார்க்க முடியல சார். காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, இதில் வாடகைக்கு ஆள் இருக்கிறனால நம்ம வந்து உள்ளே எடுக்க முடியல. ஸோ இது வடக்கு முகம் பார்த்தது. இதில் வந்து உங்களுக்கு லோன் வசதி வேணாலும் பண்ணி தரலாம். இதோட விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 42 லட்ச ரூபா ஃபைனல். அதாவது 4 சென்டில் அமைஞ்ச இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 42 லட்ச ரூபா, 42 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு வசதியான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ ஒரு சில காரணங்களால் வந்து அவங்க இந்த வீடை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், நிறைய மக்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, ஆரல்வாய் மொழி சைடில் இந்த ரேட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். பாதை நல்ல பெரிய பாதை தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோட்டம் தேடுவோர், ரெஸ்ட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.